முருகன் அருள் ஜோதி யூடியூப் சேனல் அன்பர்களுக்கு வணக்கங்க. இன்றைக்கி நாம் பார்க்க போகிற பதிவு, எங்களால் அட்சய திருதியில் எதுவுமே வாங்க முடியலைங்க அப்படின்னு நினைக்கிறவங்க வருத்தப்படாதீங்க. அடுத்த வருடம் நிறைய வாங்கிக்கலாம். ஆனால் இந்த உயிரினம் ஒன்றை மட்டும் நீங்கள் பார்த்தீங்கன்னா 7 ஜென்ம பாவங்களும் போகுங்க. அது என்ன அப்படின்னா, அட்சய திருதி அன்று நம்ம பள்ளியை பார்த்தா என்ன நடக்கும்? அட்சய திருதி அன்று பள்ளியை பார்க்கறனால 7 ஜென்ம பாவங்கள் அனைத்தும் விலகி பிடித்த தரித்திரம் அனைத்தும் விலகிவிடும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை இருக்குங்க. அதே மாதிரி நீங்கள் மாட்டு கோமியம் இருக்கு இல்லைங்களா, அதை வாங்கி வீடு முழுக்க தெளிச்சிருங்க. நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய அனைத்து பாவங்களும் போயிடும் அப்படின்ற ஒரு நம்பிக்கை. அட்சய திருதி நாளில் வீட்டில் உள்ள பள்ளிகள் அனைத்தும் யார் கண்ணிலுமே தென்படாமல் இருக்க வேண்டும் அப்படின்னு வாஸ்து பகவான் கட்டளையிடுவாருங்க. ஒரு சிலர் நாளில் எல்லாரும் பள்ளியை வழிபடவும் செய்வாங்க. நீங்களும் பார்த்து இந்த பலனை பயன்பெறுங்க.